கும்பகோணம் அருகே இஸ்லாமியர்களின் ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் திரளானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கும்பகோணம் அருகே சக்கராப்பள்ளி, வழுத்தூர், ராஜகிரி, பண்டாரவாடை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஈகை திருநாள் எனப்படும் ரம்ஜான் பண்டிகையினை இஸ்லாமியர்கள் கொண்டாடினர். இந்த சிறப்பு தொழுகையில் ஆண்கள் மற்றும் பெண்கள் என திரளான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். ஆண்டுதோறும் வரும் மற்ற மாதங்களை காட்டிலும் ரம்ஜான் பெருநாள் வரும் மாதமே இஸ்லாயத்தில் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் இறைவனை நெருங்கும் மாதமாகவும், சொர்க்க வாசல்கள் திறக்கப்பட்டு நரக வாசல்கள் மூடப்படும் மாதமாகவும், நன்மைகள் அதிகம் கிடைக்கும் மாதமாகவும் இஸ்லாமியர்கள் கருதுகின்றனர். நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கும் குரான் உலகிற்கு இறைவனால் வழங்கப்பட்டதும் இந்த மாதம் என்பதால் இந்த மாதம் முழுவதும் நோன்பு இருந்து ரம்ஜான் பண்டிகையினை இஸ்லாமியர்கள் கொண்டாடுகின்றனர். புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகையில் பங்கேற்ற இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.